சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த வீடு ஃபுல்லாகவே பண்ணுறோங்க. இந்த வீடு அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 61 lakhs வருங்க. இது ஆல்ரெடி சோல்ட் அவுட்டு. இதில் ரெண்டு வீட்டில் ஒரு வீடு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 780 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தாங்க. இது ஒரு 3 பெட்ரூம் கொண்ட வீடு. நல்லா பார்க்கிங் நல்லா பெருசாகவே இருக்குங்க. இந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீடு, இந்த வீடு முடிஞ்சிருச்சு. இந்த வீடு அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு லுக்கில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 75 lakhs வருங்க. அதே மாதிரி வந்து இந்த சைடில் இந்த சைடில் இருக்க வீடு எல்லாமே இருக்குங்க. அதெல்லாம் 62 lakhs வருங்க. அது வந்து சவுத் ஃபேஸிங் வரும். அது என்ட்ரன்ஸ் அந்த சைடில் வரும். இப்போ இதுலேயும் வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் வேணாலும் டியூப்ளெக்ஸ் பண்ணி தருவோம். கிரவுண்ட் ஃப்ளோர் வேணாலும் கிரவுண்ட் ஃப்ளோர் பண்ணி தருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து விவேகானந்தா ஸ்கூலு, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டிலாம் அமைஞ்சிருக்குங்க. பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை ரிவ்யூ பண்ண கூப்பிட்ருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சைடில் உங்களுக்கு வேறு எதனா வீடு வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து பக்காவான ப்ராப்பர்ட்டி தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் வீடுங்க. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், நல்ல ஒரு எலிவேஷன் போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஒர்க் நடந்துகிட்ருக்குங்க. பேசிக் ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ பெயிண்டிங்லாம் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தருவாங்க. ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தாங்க. ஸோ நல்ல ஒரு கிராண்டியரான கேட் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சோக் பீட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்டை திறந்த உடனே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் வந்து ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் இந்த கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்குங்க. ஸோ மேலே வந்து அழகாக ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எலிவேஷனில் நல்ல ஒரு 3D tiles வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கை கொடுக்குது. இங்கே வந்திங்கன்னா இது வந்து அக்னி மூலை, அதனால் செப்டி டேங்க் வச்சுருக்காங்க. இங்கே அக்னி மூலையில் ஒரு டாய்லெட்டும் இருக்குங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு இந்தியன் கிளாஸெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ 3 ஃபேஸ் EB வாங்கி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து டோர் வந்து பார்த்திங்கன்னா சவுத் பார்த்த மாதிரி ஒரு அழகான டோர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு கொஞ்சம் போடுங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்ட்டு. அதனால தான் நான் வந்து போடுறேங்க. இதில் ஒரு நல்ல ஒரு அழகான கார்விங் டிசைனில் டீக் டோருங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து இது பாலிஷ் பண்ணி தருவாங்க. இதுதான் ஹாலு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14 2.5 சைஸில் ஹாலு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இது பூஜை ரூம் யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே சோஃபா போட்டுக்கலாம். இதுக்கு மாதிரி நல்லாயிருக்கு. மேலே வந்து இன்வெர்ட்டருக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு ஃப்ளோரல் டிசைன் போட்டு நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க இந்த ஹாலு. ஹால்லேருந்து வந்திங்கன்னா இது வந்து கிச்சன் வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 7ன்ற மாதிரி சைஸில் இந்த கிச்சனு. நல்லா அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசெண்டான டைல்ஸ் தான். கவுண்டர் டாப் வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10.5க்கு 11.5ன்ற சைஸில் இந்த சைஸ் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னால லைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு. டாய்லெட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் ஒரு கிரே காம்பினேஷனில் டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஷவரு, வென்டிலேஷனுக்கு வென்டிலேட்டரும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து பெட்ரூமோட வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் பெட்ரூமு. ஸோ 61 lakhsக்கு இந்த ஏரியாவில் பெட்ரூம் 2 பெட்ரூம் எங்கேயுமே கிடையாதுங்க. இந்த பில்டர் தரப்புலேருந்து ரொம்ப ரொம்ப ஒரு காம்பேக்டான பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9 by 10ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் ப்ரொவிஷன், இதுலேயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்ல பெரிய விண்டோ. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 3 டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒன்று, உள்ளே வந்து ரெண்டுமே அட்டாச்சுங்க. இதுவும் வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷவரு, பட்டர்ஃப்ளை, இது சிங்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. பக்கத்தில் லேண்டு கூட வச்சுருக்கோம். இந்த சண்டே கூட லான்ச் பண்ண போகிறோம் அந்த லேண்டு. லேண்டோட ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 4600ங்க. ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். தான் பை ஃப்ரம் பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.